உலகில் உள்ள சிவபக்தர்கள் அனைவருக்கும் பாலகிருஷ்ணனின் கோடான கோடி நமஸ்காரங்கள். சென்ற பாகத்தில் ஆறு வரிகளை மட்டும் பார்த்தோம். இன்று ஏழாவது வரியை பார்ப்பதற்கு முன் மாணிக்கவாசகரை பற்றியும் ஆவுடையார் கோவில் பற்றியும் சிறிது தெரிந்து கொள்வோம். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டில் உள்ள வைகை ஆற்றங்கரையில் திருவாத ஊரில் அமாத்தியர் என்னும் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் மாணிக்கவாசகர். வாத ஊரர் என்ற பெயர்தான் முதலில் இருந்தது. கல்வி கேள்விகளில் சிறப்புற்று மதுரை மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் இவரை அமைச்சராக்கினான். அதோடு இல்லாமல் தென்னவன் பிரம்மராயன் என்ற சிறப்பு பட்டத்தையும் கொடுத்தார். அமைச்சராக பணிபுரிந்த காலத்திலேயே செல்வம் நிலையற்றது என்றும் இந்த தேகமும் ஒரு நாள் அழியக்கூடியது என்றும் உணர்ந்து சிவபெருமான் மீது பற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த குருவை தேடிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் காவிரிப்பூம்பட்டினம் அருகே மேலே நாடுகளில் இருந்து குதிரைகள் விற்பனைக்கு வர இருக்கின்றது. ஆகவே நமது படைபலத்தை பெருக்க சுமார் முன்னூறு குதிரைகள் வாங்கி வா, அதற்கு வேண்டிய பொற்காசுகளையும் கருவூலத்திலிருந்து எடுத்துச் செல் என்று பாண்டிய மன்னன் கூறினார். திருவாதூரரும் பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு ஒரு ஒட்டகத்தின் மீது அமர்ந்து வர திருப்பெருந்துறை என்ற ஊரை அடைந்தவுடன் சிவகோஷங்கள் முழங்க அங்கே ஒரு குருந்த மரத்தடியில் பொன்னார் மேனியனாக குரு ஒருவர் பல சீடர்களை வைத்து உபதேசம் செய்து கொண்டிருக்க திருவாத ஊரர் உடனே ஒட்டகத்திலிருந்து இறங்கி குருவின் காலில் விழுந்து என்னையும் தங்கள் சீடர்களில் ஒருவனாக பாவித்து ஏற்றுக்கொள்ளும்படி பணிந்தார். குருவின் பாதங்களை பற்றியவுடன் தன்னையே மறந்தார். ஞான குருவாக அந்த சிவபெருமானும் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து வாத ஊரரை ஆட்கொண்டு அருளினார். உடனே வாத ஊரர் நமசிவாய வாழ்க என்ற பாடலை பாடினார். உடனே சிவபெருமான் அவருக்கு மாணிக்க வாசகர் என்ற பெயரை சூட்டினார். மாணிக்க வாசகர் தன்னிலை மறந்தார். திருப்பெருந்துறையில் கோவில் கட்டும் பணியில் இறங்கினார். இந்த செய்தி பாண்டிய மன்னன் ஒற்றர்கள் மூலம் அறிந்து மாணிக்க வாசகரை சிறைபிடித்தான். உடனே மாணிக்க வாசகரை காப்பாற்ற ஆவணி மூலத்தன்று குதிரைகளோடு வந்து இறங்கினான். முன்னூறு குதிரைகள் அனைத்தும் பலம் வாய்ந்த குதிரைகள்.
சிவபெருமான் அமர்ந்து வந்த குதிரைக்கு பெயர் பஞ்சகல்யாணி. பஞ்சகல்யாணி என்றால் நான்கு கால்கள் அடியிலும் வெள்ளை நிறமாகவும் நெற்றியில் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். பாண்டிய மன்னன் மிகவும் மகிழ்ந்து மாணிக்கவாசகரை விடுதலை செய்தான். பின் அன்று இரவே அனைத்து குதிரைகளும் நரிகளாக மாறி அங்கிருந்த மற்ற குதிரைகளையும் காயப்படுத்தி மறைந்தது. மன்னன் மிகவும் கோபமடைந்து மாணிக்கவாசகரை வைகை ஆற்றின் சுடுமணையில் நிற்க வைத்து துன்புறுத்தினான். சிவன் உடனே வைகை ஆற்றில் வெள்ளத்தை ஏற்படுத்தி வைகை கரைகள் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ளம் வர வீட்டிற்கு ஒருவர் ஆற்றின் கரையை அடைக்க வேண்டும் என்று மன்னன் உத்தரவிட்டான். அப்போது சிவன் கூலித் தொழிலாளி போல வேடமணிந்து பிட்டு செய்து வியாபாரம் செய்து விற்கும் ஒரு மூதாட்டியிடம், உங்கள் சார்பாக நான் செல்கின்றேன், எனக்கு அதற்கு பதில் பிட்டு எனக்கு தர வேண்டும் என்று கூற, முதலில் பிட்டை வாங்கி அவன் சாப்பிட்டு விட்டு ஒருவர் அடைத்த இடத்தை சேதப்படுத்தி லீலைகளை செய்தார். ஒருவன் மன்னனிடம் கூற, உடனே மன்னன் தன் கையில் வைத்திருந்த தடியால் சிவபெருமானை அடிக்க அது இந்த உலகத்தில் உள்ள அனைவர் முதுகிலும் பட்டது. பின் வந்திருப்பவர் சிவபெருமான் என்று உணர்ந்து அவரிடம் மன்னிப்பும் கோரினான். இது என் திருவிளையாடல்களில் ஒன்று என்று கூறி மறைந்தார். பின் மன்னன் மாணிக்கவாசகரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, இனி உங்களை அமைச்சராகி நான் மன்னனாக இருக்கும் தகுதி எனக்கில்லை, ஆகவே ஊர் ஊராக சென்று சிவனின் புகழை உங்கள் பாடல்கள் மூலம் கூறுங்கள் என்று விடை கொடுத்து அனுப்பினான். இனி ஆவுடையார் கோவிலின் சிறப்பு பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். இது மாணிக்கவாசகரால் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. இந்த கோவில் எங்கே உள்ளது என்றால், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு தென்கிழக்கில் பதினைஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. குருந்த மரத்தடி மூல விக்கிரகம், நைவேத்தியம் புழுங்கலரிசியில் சாதத்தின் ஆவி மட்டும்தான். மாணிக்க வாசகருக்குத்தான் அனைத்து பூஜைகளும். கோவிலின் ஒரு பகுதி குடை போன்று ஒரு காகிதம் அளவுக்கு கருங்கல்லில் வடிவம் அமைக்கப்பட்டுள்ளதால் வேறு எந்த கோவிலில் என்ன மாற்றங்கள் செய்ய நினைத்தாலும் அங்கு சிற்பிகளுக்கு போடும் ஒப்பந்தத்தில் ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பே என்று கையெழுத்திடுவார்கள். கொடுங்கை என்றால் மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும், குடை போல் இருக்கும், கருங்கல்லால் ஒரு காகிதம் அளவிற்கு இருக்கும். அங்கு இருக்கும் வளையங்கள் அதுவும் இரும்பு வளையங்கள் கிடையாது, கருங்கல்லால் செய்யப்பட்டது.
எந்த சிற்பினாலும் இப்படி செய்ய முடியாது என்பதால் இப்படி ஒரு ஒப்பந்தம் அக்காலத்தில் போட்டிருந்தார்கள். இனி ஏழாவது வரியை பார்ப்போம். பிறப்பறுக்கும் விஞ்ஞகன் தன் பைக்கல்கள் வெல்க. நாம் செய்கின்ற கர்ம வினைகளின் காரணமாக நல்லது கெட்டது என்று மாறி மாறி செய்வதால் வினைப்பயனை அனுபவிக்கும் பொருட்டு பிறவி துன்பத்தை அனுபவிக்க வேண்டி வரும். நாம் நல்வினைகள் மட்டுமே செய்து வந்தால் பிஞ்ஞகன் என்று கூறுகின்றோமே, தலையில் கங்கையையும் ஜடாமுடியையும் பிறைச்சந்திரனையும் வைத்து கொண்டுள்ளதால் அவரை மாணிக்கவாசகர் பிஞ்ஞகன் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்டவரின் அழகிய திருவடிகள் வெல்லட்டும் என்கின்றார். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று ஒரு குறளிலும், யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் என்று மற்றொரு குறளும் கூறுகின்றார். இந்த ரெண்டு குறள்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், முதல் குறளில் தேவர்கள் வாழும் உலகத்தில் சில காலங்கள் வாழலாம், பின் நாம் செய்த நல்வினை தீவினை என்று இருக்கிறதே, அந்த தீவினையின் காரணமாக மீண்டும் பூ உலகில் பிறக்க வேண்டியது வரும். ஆனால் யான் எனது என்ற செருக்கை அறுத்தவன், இந்த வீடு நான் கட்டினது, இந்த இடம் நான் செஞ்சது, இந்த கோவிலுக்கு இவ்வளவு நான் நன்கொடை கொடுத்தேன், இந்த எதற்கெடுத்தாலும் நான் நான் என்று கூறிக்கொண்டிருந்தவன் அறுப்பவன் பிறவி இல்லாமல் அந்த அதை அறுத்தெறிய வேண்டும். அவனுக்குள்ள அந்த குணத்தை அவன் அறுத்தெறிந்து விட்டால் அவன் பிறவி இல்லாமல் சிவனின் பாதத்தை அடையலாம் என்பதுதான் இந்த குறளின் நோக்கம். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. தன் மீது அன்பில்லாத இடத்தில் அவர் சற்று விலகியே இருப்பார். சேயோன் என்றால் விலகி இருப்பவர் என்று பொருள். மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள் அன்பு காட்டினாலும் அவர்கள் அந்த மதத்தில் இருந்து கொண்டே சிவனை வணங்க முடியும். ஜி யு போப், வீரமா முனிவர் போன்றவர்கள் இதில் அடங்குவர். பூங்கழல்கள் என்றால் பூ போன்ற பாதங்கள் என்று பொருள். கரங்குவிவார் உள்முகிழும் கோண்கழல்கள் வெல்க. கைகளை மேலே பன்னெண்டு அங்குலத்துக்கு உயர்த்தி கைகூப்பி வணங்கும் பக்தர்கள் அகத்தை நினைத்து மகிழ்வதற்குரிய தலைவனின் திருவடிகள் வெற்றி பெறுக. மேலே பன்னெண்டு அங்குலம் துவாதசாந்த பெருவழி என்று பெயர். இப்படி கைகளை பன்னெண்டு அங்குலம் உயர்த்தி கைகூப்பும் பக்தர்களை சிவனின் பாதங்கள் உணரப்படும்.
பாதங்களை நாம், சிவனின் பாதங்களை நாம் உணரலாம். எப்படி பக்தியோடு நாம் கும்பிடும்போது அப்படி நமக்கு அந்த ஒருவேளை நமக்கு அந்த சான்ஸ் கூட கிடைக்கலாம். இப்படி தலைமேல் கைகூப்பும் பக்தர்கள் வாழ்வினை உயரும்படி செய்யும் வல்லமை உடையவனது திருவடிகள் வெல்லட்டும். சிவன் வலதுகை என்றால் பார்வதி இடதுகை. இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி சேர்த்து வணங்கும் போது இருவரின் அருளும் நமக்கு கிட்டும். அடுத்து சிறுங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. பெண்கள் சிவபெருமானை வணங்கும் போது சிரம் தாழ்ந்து வணங்க வேண்டும். அவர்கள் வாழ்வை உயர்த்தி வழங்கும் திருவடிகள் வெல்லட்டும். சிரம் தாழ்ந்து, அதாவது தலை குனிந்து வணங்கும் போது சிவன் அவர்களின் இதயத்தில் இருப்பதால் நாம் உள்ளே இருக்கின்ற சிவனை உணரப்படுகின்றது. ஆகவே அந்த திருவடிகள் வெல்லட்டும் என்கின்றார். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் என்றால் உலகில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் அவன் ஒருவனே சொந்தம். ஆகவே எப்பொருளையும் ஆள்வோம் திருவடிக்கு வணக்கம். எனக்கு தந்தையாக இருந்து அருள்பாலிக்கும் சிவனின் திருவடியை போற்றுகின்றேன். ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி. அடுத்து தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஒளிவடிவாக இருந்து அருள் புரிவதால் அந்த சிவனின் திருவடியை போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. அன்பர்களின் அன்பில் விளங்கியிருக்கும் குற்றமற்றவனது திருவடியை போற்றுகின்றேன். நிமலன் என்று சொன்னால் குற்றமற்றவன் என்று பொருள். அடுத்து மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. மாயமான இந்த உலகத்தில் நாம் சென்ற பிறவியில் என்னவாக பிறந்தோம், அடுத்த பிறவி என்னவாக பிறக்கப் போகின்றோம் என்ற ஒன்றுமே நமக்கு தெரியாது. இதுதான் மாயப்பிறப்பு. இப்படிப்பட்ட பிறப்பு இறப்பு என்ற மாயையிலிருந்து இரண்டையுமே அறுத்து பிறவியில்லா பெருவாழ்வு மன்னனின் திருவடிகள் நமக்கு தரட்டும் என்று வேண்டுகின்றார். சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. சீரார் என்றால் சிறப்பு மிகுந்த, சிறப்பு மிகுந்த திருப்பெருந்துறையில் தோன்றி மகாதேவனின் திருவடிகள் போற்றுகின்றேன் என்கின்றார். ஆறாத இன்பமருளும் மலை போற்றி. திகட்டாத ஒன்று என்றால் அது திருவண்ணாமலைதான். சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக காட்சி தருவார். ஒருமுறை மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் ஒரு சர்ச்சை, யார் உயர்ந்தவர் என்று.
இருவரில் யார் பெரியவர்? அப்போது அசரீரி ஒலி கேட்டது. சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக தோன்றுவார். அவரது அடியையோ அல்லது உச்சியையோ யார் காண்கின்றார்களோ அவரே உயர்ந்தவர். உடனே மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியே செல்கின்றார். நீங்கள் அன்னப்பறவை மூலம், அவரது வாகனம் அன்னப்பறவை, பிரம்மாவை நீங்கள் பறந்து சென்று உச்சியை சென்று பாருங்கள் என்று அவரை அனுப்பி வைக்கிறார். அவரும் வானத்திலே பறந்து செல்கின்றார். இங்கே அடியில் தோன்றிக் கொண்டு செல்கின்றார். எல்லா இடத்திலும் எவ்வளவு தோன்றினாலும் அந்த ஒளி தெரிகின்றது. மகாவிஷ்ணுவால் முடியவில்லை. பிரம்மாவோ மேலே உயர பறந்து சென்று கொண்டே இருக்கின்றார். ஒளி தெரிந்து கொண்டே இருக்கின்றது. அப்போது ஒரு தாழம்பு பிரம்மாவின் கையில் வந்து விழுகின்றது. உடனே நீ எங்கிருந்து வருகிறாய், யாருடைய தலையிலிருந்து நீ விழுகின்றாய் என்று கேட்க, நான் சிவபெருமானின் தலையிலிருந்து தவறி விழுந்து விட்டேன் என்று சொல்ல தாழம்பூவிடம் பிரம்மா ஒப்பந்தம் போடுகின்றார். அதன்படி பிரம்மா சிவனின் தலைமுடியை பார்த்து விட்டதாகவும் அதற்கு தாழம்பூ சாட்சி என்று சொல்ல வேண்டும் என்று ஒப்பந்தம். அதன்படி தாழம்பூவும் சம்மதம் தெரிவித்து விட்டது. உடனே பிரம்மா விஷ்ணு இருவரும் சிவபெருமானை சந்திக்கின்றார்கள். மகாவிஷ்ணு என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று உண்மையை ஒத்துக்கொண்டார். அடுத்து பிரம்மாவோ, நான் முடியை பார்த்து விட்டேன், அதற்கு தாழம்பூவே சாட்சி என்று கூறினார். சிவன் கோபம் கொண்டு, பொய் சொன்ன காரணத்தினால் உனக்கு பூவுலகில் கோயில்களே கிடையாது என்று சாபமிட்டார். தாழம்பூ பொய் சொல்வதற்கு உடந்ததாக இருந்த காரணத்தால் உன்னை நான் என் தலையிலேயும் சூடிக்கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டார். ஆகவேதான் பூவுலகில் பிரம்மாவிற்கு கோயில்கள் இல்லை. பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதி எனக்கும் கோயில்கள் வேண்டாம் என்று கூறிவிட்டார். அப்படி ஒளிப்பிழம்பாக காட்சி தரும் மலைதான் திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரும் தலம் என்று கூறுவார்கள். அப்படி ஒளிப்பிழம்பாக காட்சி தரும் நாளைத்தான் நாம் கார்த்திகை தீபம் என்று பண்டிகை நாளாக கொண்டாடுகின்றோம். இனி அடுத்த பாகத்தில் மற்ற வரிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.